Pune வில் நள்ளிரவில் குடிபோதையில் சொகுசு காரை அதிவேகத்தில் ஓட்டி இரண்டு பேர் மீது மோதி கொன்ற பதினேழு வயது சிறுவனுக்கு நீதிமன்றம் சாலை பாதுகாப்பு குறித்து கட்டுரை எழுதி சமர்ப்பிக்கச் சொல்லி வெறும் பதினான்கு மணி நேரத்தில் ஜாமீன் வழங்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Pune வைச் சேர்ந்த விஷால் அகர்வால் ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான நிறுவனம் வைத்துள்ளார். தொழிலதிபரான இவரது மகன் வேதாந்த் அகர்வால் சமீபத்தில் சிபிஎஸ்இ பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்துள்ளார். இந்நிலையில் தனது நண்பர்களுடன் பார்ட்டிக்கு செல்வதாக சொல்லிவிட்டு பிளாக் பப் என்னும் இடத்திற்கு சென்று மது அருந்தியதாக கூறப்படுகிறது. நள்ளிரவு இரண்டு முப்பது மணி அளவில் பப்பிலிருந்து கிளம்பிய வேதாந்த் டிரைவர் உடனிருந்தும் அவரை வாகனம் ஓட்ட அனுமதிக்காமல் குடிபோதையில் அதிவேகத்தில் தனது சொகுசு ரக போர்சே காரை இயக்கியுள்ளார். கார் கல்யாணி நகர் விமான நிலைய சாலை அருகே சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்து அனிஷ் மற்றும் அஸ்வினி ஆகிய இரண்டு இளைஞர்கள் மீது மோதியுள்ளது. இதில் அவர்கள் சென்ற பைக் நிலைத்தடுமாறி கீழே விழுந்ததால் படுகாயமடைந்த இரண்டு பேரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த கோர சம்பவத்தை நேரில் கண்ட அக்கம் பக்கத்தினர் சொகுசு காருக்குள் அமர்ந்திருந்த வேதாந்தை இழுத்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களிலும் வெளியாகின. இந்நிலையில் அங்கு வந்த எருவாடா காவல்துறையினர் வேதாந்தை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆனால் அவருக்கு பதினைந்து மணி நேரத்துக்குள் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. ஜாமீன் பெறுவதற்காக வேதாந்துக்கு நீதிமன்றம் விதித்த கட்டளைகள் Pune வாழ் மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளன. ஜாமீன் பெறுவதற்காக சாலை விபத்துக்களின் பாதிப்பு மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்து முன்னூறு வார்த்தைகளில் கட்டுரை எழுத நீதிமன்றம் வேதாந்துக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் வேதாந்த் திரும்பவும் இதேபோன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடாதவாறு பெற்றோர் கண்காணிக்க வேண்டும் எனவும் சாலை விதிமுறைகள் குறித்து சிறுவன் படித்து பதினைந்து நாட்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சிறுவனுக்கு கவுன்சிலிங் கொடுக்கவும் சிறுவர் நீதிமன்றத்தில் அவன் ஆஜராவதை உறுதி செய்யவும் பெற்றோருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டு பேரை குடிபோதையில் கொன்ற சிறுவனுக்கு சாதாரணமாக ஜாமீன் வழங்கியுள்ளதாகவும் பறிபோன உயிர்களுக்கு என்ன மதிப்பு என்றும் Pune மக்கள் கொந்தளித்து வருகின்றனர்.